ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். கடனாளி யார்? ஜோதிடத்தில் ஆறாம் பாவத்தை கடன் பற்றி கூறும் பாவமாக கூறப்படுகிறது. காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் கன்னிராசி. அந்த கன்னிராசியில் அதிபதியாக இருக்கும் புதனும் புதனோட சேர்ந்த கிரகமும் கடனின் தன்மையை பற்றி கூறும் அமைப்பாகும். ஜாதகப்படி லக்னாதிபதி ஆறாம் இடத்தில் பகை பெற்றோ, தீய கிரகங்களின் சேர்க்கை அல்லது பார்வை பெற்றோ அல்லது தனித்தோ அமர்ந்து தசாபுத்தி நடைபெற்றால் அவருக்கு அந்த காலகட்டம் முழுவதும் வம்பு, வழக்கு, கடன் தொல்லைகள் ஏற்படும். லக்னாதிபதி ஆறாம் வீட்டிலும் ஆறாம் அதிபதி லக்னத்திலும் பரிவர்த்தனை பெற்று அமர்ந்தாலும் அவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் வாழ்நாள் முழுவதும் இருந்து கொண்டே இருக்கும். கடன் வாங்காத நேரம்னு ஒன்று இருக்குங்க. அது எப்பன்னா குரு தான் இருக்கும் வீட்டை வளர்ப்பார். ஒரு ஜாதகத்தில் காலபுருஷனுக்கு ஆறாம் பாவமான கன்னியிலோ அல்லது அவரது பிறந்த ஜனனகால ஜாதகத்தில் ஆறாம் பாவத்தில் கோச்சார கிரகமான குரு பயணம் செய்யும்போது கடன் வாங்கவே கூடாது. ஆறாம் பாவத்தில் நிற்கும்போது கடனை குரு வளர்த்து விடுவார். கடனாளி ஆகும் சனி, அதாவது கடனாளி ஆக்கும் சனி பகவான். குரு வளர்த்துருவார், சனி பகவான் கடனாளி ஆக்கிடுவார். அது எப்படின்னா குரு ராகு கேதுகளுடன் சேர்ந்து நிற்கும்போது புதிய கடன்கள் வாங்கவோ அல்லது கடனை அடைக்கவோ முயற்சி செய்யக்கூடாது. ஏழரை சனி காலத்திலும் எட் அஷ்டம சனி காலத்திலும் அர்த்தாஷ்டம சனி காலத்திலும் நடைபெற்று கொண்டு இருக்கும்போது கடன் வாங்க முயற்சி செய்யவே கூடாது. சரிங்க, தெரியல, இது வரைக்கும் தெரியாமல் நம்ம கடன் வாங்கிட்டோம். அந்த கடனை தீர்க்க வழிபாடு ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னா இருக்குங்க, வழிபாடு இருக்குது. ருணம் என்றால் கடன்.
ஆறாம் பாவத்தை ருணம், ரோகம், சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். ருணம் என்பது கடன், ரோகம் என்பது நோய், சத்ரு என்பது எதிரிகள். இந்த மூணு இருந்தாலே நம்மளுக்கு பிரச்சனைகள் அதிகமாகும். இதை குறைக்கிறதுக்கு என் யாரை வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொன்னோம்னா, கடன் என்று சொல்லும்போதே காலபைரவர் தாங்க. காலகாலாய வித்மகே காலகஸ்தாய தீமகி தன்னோ காலபைரவ பிரச்சோதயாத். காலபைரவரை ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளார நெய் விளக்கேற்றி, தேங்காயில் நெய் விளக்கேற்றலாம் அல்லது வெள்ளை பூசணியில் நெய் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். அல்லது தேய்பிறை அஷ்டமி திதிகளிலும் வளர்பிறை அஷ்டமி திதிகளிலும் பைரவரை வழிபாடு செய்யலாம். அடுத்து ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோர்முகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நவாம்யகம். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு லட்சுமி நரசிம்மரை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வழிபாடு செய்யலாம். நெய் விளக்கேற்றி இந்த மந்திரத்தை உச்சரித்து வழிபாடு செய்வதன் மூலம் கடன் தீர்க்க நல்ல ஒளி நல்ல ஒரு உபாயம் கிடைக்கும் நம்மளுக்கு. ருத்ரமூர்த்தியும் நரசிம்மரும் சேர்ந்த உருவந்தான் ஸ்ரீ சரபேஸ்வரர். இந்த சரபேஸ்வரரை எப்படி வழிபாடு செய்கிறது அப்படின்னா, சாளுவேசாய வித்மிகி பச்சிராஜாய தீமிகி தன்னோ சரபேஸ்வர பிரசோதயாது. இந்த சரபேஸ்வரரை அமாவாசை அன்னைக்கும் வழிபாடு செய்யலாம். அல்லது ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலரை டு ஆறு மணியில் வழிபாடு செய்யலாம். இந்த மந்திரத்தை உச்சரித்து வழிபாடு செஞ்சு மனமுருக வழிபாடு செய்யும்போது நமக்கு கடன் தீரறதுக்கு நல்ல ஒரு வழி கிடைக்கும். கடன் தீர்ந்து வாழ்க்கையில் எல்லா நலமும் பெற்றிட வாழ்க வளமுடன் என்று கூறி நன்றி, வணக்கம்.